SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை மறப்பதும் மன்னிப்பதும். ஆப்பிரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு அரசர் இருந்தார். அவர்கிட்ட 10 காட்டு நாய்கள் இருந்தது. அந்த நாய்கள் ரொம்பவும் பயங்கரமானவை. அது அந்த அரசரோட ஆணைகளுக்கு எப்பவுமே கட்டுப்படக்கூடியது. தவறு செய்த தன்னோட ஊழியர்களை அந்த காட்டு நாய்களுக்கு இரையாக்குவாரு அந்த அரசர். ஒரு நாள் வேலைக்காரர்கள்ல ஒருவர் தவறான ஒரு கருத்தை சொன்னாரு. அரசருக்கு பயங்கரமா கோபம் வந்துருச்சு. அவரு அந்த கோபத்துல இவனை காட்டு நாய்களுக்கு தூக்கி எறிங்க அப்படின்னு கட்டளையும் இட்டாரு. வேலைக்காரன் எவ்வளவோ கெஞ்சினான். நான் உங்களுக்கு 10 வருடங்களாக சேவை செய்தேன். நீங்க இப்படி ஒரு தண்டனையை எனக்கு தரலாமா? தயவு செய்து என்னை அந்த நாய்களுக்கு தூக்கி எறிவதற்கு முன்னாடி 10 நாட்கள் அவகாசம் மட்டும் தாங்க அப்படின்னு ரொம்பவும் காலில் விழாத குறையா கெஞ்சினான். அவனுடைய அழுகையை பார்த்து ராஜா கொஞ்சம் இரக்கப்பட்டாரு. அவனுக்காக அதை ஒப்பும் கொண்டாரு. 10 நாட்கள் தானே, இவன் என்ன பெருசா செஞ்சிட போறான் அப்படின்னு ராஜாவும் யோசிச்சாரு. அந்த 10 நாட்களில் வேலைக்காரன் நாய்களை பார்த்து கொண்டிருக்கும் காவலர்கிட்ட சென்று அடுத்த 10 நாட்களுக்கு தான் அந்த நாய்களுக்கு சேவை செய்ய விரும்புவதாக கூறினான். காவலர் குழப்பமடைந்தாரு. ஆனாலும் ஒப்புக்கொண்டாரு. இந்த விஷயத்த அரசருக்கு அந்த காவலர் தெரிவிச்சாரு. அரசர் போயிட்டு போட்டோம், அவன் பண்றது பண்ணட்டும், விட்டுருங்க அப்படின்னு அவரும் சொன்னாரு. அந்த வேலைக்காரன் அந்த நாய்களுக்கு உணவளித்தான். அவற்றை சுத்தம் செய்தான். குளிப்பாட்டவும் தொடங்கினான். அவற்றிற்கு அனைத்து விதமான வசதிகளையும் வழங்கி அன்பும் காட்டினான். 10 நாட்கள் முடிவடைந்தன. அரசருக்கு 10 நாட்கள் முடிவடைந்ததுக்கான செய்திகள் போய் சேர்ந்தது காவலர் மூலியமா. அவரு அந்த வேலைக்காரனை தண்டிப்பதற்கான நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொன்னாரு. வேலைக்காரனை நாய்களிடம் தூக்கி எறியும்படி அரசர் உத்தரவும் இட்டாரு. அவன் தூக்கி எறியப்பட்ட போது அவை ஓடி வந்து அவனுடைய கால்களை நக்கத் தொடங்கின. இதை கண்ட அனைவருமே வியந்தாங்க. இதை பார்த்து திகைத்தாரு அரசர். என் நாய்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டாரு மற்றவர்கள் கிட்ட. வேலைக்காரன் பதிலளித்தான். நான் 10 நாட்களுக்கு மட்டுமே அந்த நாய்களுக்கு சேவை செய்தேன். அவை என் சேவையை மறக்கவே இல்லை. நான் உங்களுக்கு 10 வருடங்கள் சேவை செய்தும் என் முதல் தவற்றை கூட மன்னிக்காமல் நான் உங்களுக்கு செய்த அனைத்தையும் மறந்து என்னை தண்டிக்க உத்தரவிட்டீர்களே அப்படின்னு அந்த மனிதன் அவர்கிட்ட கெஞ்சினான். அரசர் தனது தவற உணர்ந்து வேலைக்காரனை விடுவிக்கவும் உத்தரவிட்டாரு. நம்மில் எத்தனையோ பேர் இப்படி இருக்கிறோம். ஒருவர் செய்த தவறுக்காக அவர் எமக்கு செய்த உதவிகளை எல்லாத்தையும் மறந்துட்டு அவரை வாழ்நாளெல்லாம் ஒதுக்கி வாழும் எத்தனையோ பேர் எம்மில் இல்லாமல் இல்லை. இந்த கதை உணர்த்துற நீதி என்ன அப்படின்னா, மறப்பதும் மன்னிப்பதும் மனித இயல்பு அப்படிங்கிறது தான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.